sundari சீரியல் நிறைவு பகுதி இன்னைக்கு எபிசோட் எப்படி போச்சு நடச்சும் பாப்பா. இன்னைக்கு எபிசோட் என்ன காட்டுறாங்கன்னா, sundari அழுதுகிட்டு இருக்காங்க. எல்லாம் போச்சு, என் தமிழ் இல்லை, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன், நான் அவன் திருந்தவே இல்லை, மாறவே இல்லைன்னு நீங்கள் எல்லாருமே நம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றி சொல்கிறாரு, நீ தானே sundari நம்புனா, அவன் நான் கூடயே வச்சு பார்த்துக்கலான்னு சொன்னேன்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே sundari ஷாக்காகிறாங்க. ஆமாம், நானும் ஏமாந்துட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்நேரம் கார்த்திக் வந்து அனுப்பாப்பா தூக்கிட்டு வரான். அனுப்பாப்பா பார்த்தோன்னே sundari ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் குழந்தை தூக்கத்திலேயே இருக்கே, என் குழந்தை என்னடா செஞ்சா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறான், குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறான். என் குழந்தை இவ்வளோ நேரம் தூங்காது, உண்மையை சொல்லுடா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கார்த்திக் சொன்னால், குழந்தைக்கு ஒரு சின்ன டேப்லெட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டோன்னு குடும்பமே அதிர்ச்சியாகிறாங்க. இப்போ என்ன கொடுத்தா சொல்ல போறியா இல்லையாடா, இன்ஸ்பெக்டர் அவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறான், அனு என் குழந்தை தான், அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது, வேணால் sundari மேடம்கிட்டே கேளுங்க, நான் இதை வச்சு கோர்ட்டு கேஸு எங்கே வேணாலும் போவேன், மேடம்க்கு தான் எல்லாமே சாட்சி ஆதாரம்லாம் வேணும்ல, அது என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ sundari வந்து எதுவுமே சொல்லாமல் குழந்தைய தூக்கிட்டு போக போகிறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறான், எங்கே போகிற, எல்லாத்துக்கும் இப்போ நீ பதில் சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி விடுங்க, அதை எதுவும் சொல்ல வேண்டாம், குழந்தை மேலே சத்தியம் பண்ணி அது என் குழந்தை தான் sundari சொல்லட்டும், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே இன்ஸ்பெக்டர் சத்தியம் பண்ணி சொல்லுங்கள் மேடம், இவனை விரட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் sundari வந்து சத்தியம் பண்ணி சொல்ல மாட்டாங்க. கடைசியில் சொல்கிறாங்க, ஆமாம் இது என் குழந்தை இல்லை தான், எப்போ அனுமடை இந்த குழந்தைய என்கிட்ட விட்டு போனாங்களோ அப்போ இருந்து நான் பெத்த பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் குழந்தைக்கு நான் முழு உரிமை எனக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே ஒத்துக்கிட்டாங்களா இது அவங்க பெத்த பிள்ளை இல்லைன்னு, என் குழந்தைய நான் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு பாப்பா தூக்கிட்டு போகிறான். பாப்பா வேறு அழுதுகிட்டே இருக்குது. sundari கதறாங்க. அண்ணன் அனு மேடம் வந்துடுறாங்க. கார்த்திக் ஒரு நிமிஷம் இல்லை அப்படிங்கிறாங்க. கார்த்திக் வந்து அணுவை பார்த்தா நான் அப்படியே ஷாக் ஆகிறான். குழந்தை அப்படியே இறக்கி விட்டுறான். அப்போ அனு சொல்கிறாங்க, குழந்தைய நான் வேணால் பெற்றிருக்கலாம், நான் தூக்கி வளர்த்தது எல்லாமே sundari தான், சுந்தரிக்கு தான் முழு உரிமை இருக்குது, எனக்கே உரிமை இல்லாதப்போ உனக்கு எப்படி உரிமை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறேன், நீயும் நம்பிட்டேல அனு அப்படின்னு சொல்கிறேன். இதை கேட்டோன்னே எல்லாருமே அதிர்ச்சியாகிறாங்க. என்ன சொல்கிறானே புரியல அவங்களுக்கு. நான் இவ்வளோ நேரம் போராடினதே உன்னை ஒரு நிமிஷமாக பார்த்துடலாங்கிறக்காகத்தான், குழந்தைக்கு முழு உரிமை சுந்தரிக்கு மட்டும்தான் இருக்குது, அனு பாப்பா சுந்தரிக்கிட்டே இருக்கட்டும், ஆனால் நான் உன்னை மட்டும் ஏமாற்றவே அல்லன்னு, அன்னைக்கு வச்ச காதல் இன்னி வரையில் இருக்குது, நீ தான் எனக்கானவ அப்படின்னு சொல்லிட்டு காலை விழுந்து கெஞ்சுறான். என்னை மன்னிச்சிரு அனு அப்படின்னு சொல்கிறான். அப்போ அனு சொல்கிறாங்க, மன்னிக்க வேண்டியது நான் கிடையாது, sundari தான் உன்னை மன்னிக்கணும், சுந்தரிட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ sundari சொல்கிறாங்க, மேடம் கார்த்திக் ரொம்ப நல்லா வந்தான், அவன் மட்டும் என்னை கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் ஒருவேளை நாங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக கூட இருப்போம், எப்போ வெற்றியை எங்கள் மாமாவை பாப்பாவை காப்பாற்றினானோ அப்பயும் நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் எதுக்கு மேடம் தனிமரமாக இருக்கீங்க, உங்களுக்காக தான் கார்த்திக் காத்துக்கிட்டு இருக்காரு, கார்த்திக் கூட சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அனுவும் மனசு மாறிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அப்போ கார்த்திக் சொல்கிறா, இது எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறா. உடனே அனு மேடம் சொல்கிறாங்க, அப்போ அனு பாப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. உடனே சுந்தரியோட அப்பா தான் சொல்கிறாங்க, எல்லாம் உங்களை நல்லபடியாக முடிஞ்சா, ஆனால் இன்னும் என் பேத்தி கல்யாணம் முடியல, முதல் மணமேடையில் ஏறி அவங்க ரெண்டு கல்யாணம் முடியட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சுந்தரிக்கு வெற்றிக்கு கல்யாணம் முடியுது. குடும்பமே சேர்ந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்போ sundari கண்ணுக்கு மட்டும் அவங்க அம்மாவே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரிலாம் காட்டுறாங்க. அப்படியே சுபம் சொல்லி முடிச்சிட்டாங்க. நீ அவ்வளோதாங்க. sundari சீரியல் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா sundari சீரியல் வராது. sundari சீரியல்லாம் யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணீங்களோ அவங்களே நம்ம வீடியோக்கு லைக் கொடுங்க. நாளையிலேருந்து இன்னொரு அப்டேட்டோடு சந்திக்கிறேன். பாய்.